காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத,
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே.
காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. அகமுடைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மருதுருவர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா, அகமுடைய வம்சம் ஐயா.
வீரமுள்ள சாதி ஐயா, அகமுடையார் வம்சம் ஐயா.
வீரமுள்ள ஜாதி ஐயா, அகமுடைய வம்சம் ஐயா. அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இவங்க பேர. ஆமா, அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இவங்க பேர. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. அகமுடைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மருதுருவர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆவரங்குளம் கிராமம் ஐயா, அகமுடையார் கோட்டை ஐயா.
ஆவரங்குளம் கிராமம் ஐயா, அகமுடையார் கோட்டை ஐயா.
ஆவரங்குளம் கிராமம் ஐயா, அகமுடையார் கோட்டை ஐயா. தமிழ்நாடு போறா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, தமிழ்நாடு போறா இன்னும் பேசுது இவங்க பேரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மருதுருவர் பேரு சொன்னா புலி ஒதுங்கோ பாரு. ஆமா, வீரமங்க வேலு நாச்சியா பேரு சொன்னா புலி ஒதுங்கோ பாரு. ஆமா, அகமுடையான் பேரு சொன்னா புலி ஒதுங்கோ பாரு. ஆமா, சேர்வாராம் பேரு சொன்னா புலி ஒதுங்கோ பாரு. நான் கட்டி காத்த என் தீப்டாஸ் கம்பெனி
அண்ணே அங்க வரனே, இங்க வரனே, கீழே பின்னாடி போய் பாருவே.
அது கரையான். அட முனியத்தேவன் சித்தப்ப மையம் இப்படி நீட்டு நிமிந்துட்டானடா பிறை தண்ணி பையன். அவ அப்பா தண்ணி அடிச்சுதான் இறந்தாரு. அதே செய்கிறேன் முட்டா பையமே. அப்புறம் எப்படிடா இருப்பாங்க?
சே, சட்டியெல்லாம் ஓட்ட ஓட்டையா இருக்குனே.
அவ அப்பா கட்டபொம்மன் நாடகத்தில் அவர் மாதிரி பாடுறதுக்கு ஆள் இல்லடா முனியத்தேவன் தண்ணி அடிச்சே இறந்து போனார். அதே தவிர செஞ்சு படுத்திருக்கேன் பாரு. இவனை காலையில் இவனை உள்ள தூக்கி வாடா, இதோட அவனை எரிச்சிடுறேன்.
எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. எச்சிதுப்ப கூட இடமில்லாமல் இருந்த இந்த ஐயனார் குதிரைக்கு முன்னாடி இப்போ எங்கே வேணாலும் மாவளுக்கு எடுக்கிற அளவுக்கு இடம் கிடக்கடா. நீங்கள் போங்கடா, நாளைக்கு இதை சாக்கு வச்சு லீவு எல்லாம் பார்க்குறாங்க. இங்கே வந்து உக்காருப்பா, அண்ணன் கிழுக்கு ஆட்டி விடுறேன். என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் காசு அப்பயே வாங்காமல் போக மாட்டோம் ஐயா. அப்பயே தலைவர் அந்தவர் ஐயா காசு கொடுக்குற ஆளுங்கன்னு மிதந்தீங்களா ஐயா, காணாமையா எங்கே போயிருச்சுங்க அண்ணே. நமக்கே இந்த நிலைமைன்னா முருகன் நிலைமையை நினைச்சா குதிரை பார்த்துக்கிறட்டும். வாத்தியாருக்கு அதுக்கும் குதிரை ஆளு மாதிரியே தெரியும் வாத்தியாருக்கு. அவர் ஆற்றுக்கு இன்னைக்கு ஃபுல்லாக பாடுவார். ஆனால் விடிஞ்சவனே வாத்தியார் படம் கடக்குன்னு உதஞ்சிருவார். ஆளு நினச்சி பாடுவார், வெள்ளச்சட்டை ஓட்டு நிற்கிறாங்கன்ட்டு, சேரில் உட்காந்துருக்காங்கன்ட்டு. ஆனால் குதிரையும் தெரிஞ்சால் நாடகத்தை முடிச்சிருவார்.
நீலகடை வச்சிருக்கேன்.
வந்திருக்கு நான் சாதாரண ஆள் கிடையாது. இந்த இடியை வெளுத்தாட்டிட்டால குறிஞ்சி நாட்டுல தலைவர் எங்க அப்பா நம்பிராசையனுடைய தந்தையை பரிச்சையை வச்சுக்கிட்டு இதை பார்த்துட்டு போ. பத்து மாதம் சுமந்தது எங்க அம்மா.
எல்லாத்தையும் அப்படிதான்டா சுமப்பாங்க உங்க அம்மா.
எங்க அம்மான்ற
பத்து மாசம் தான்டா சுமப்பாங்க.
ஏன் ஒன்பது மாசத்துல குழந்தை பிறந்திருக்கு மயிர் மைனே. எங்க அம்மா மற்ற அம்மா மாதிரி கிடையாது. ஒன்றரை வயசு வரைக்கும் பால் கொடுத்து வளர்ச்சு கடமாட்டுக்கு. தம்பி
யாருக்கா
ஏழு பிள்ளைய பெத்து எங்க ஆத்தா ஆத்தா
என்னடா சுங்கோத்தா?
ஆத்தாப்பா நம்ம ஆத்தா சொத்துக்கு பங்கு வரலாம் பார்க்குறியா?
ஆமாண்ணே.
தொண்டு தொட்டு ஆண்கள் வேட்டையாடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிவதும் எங்கள் குல வழக்கம்.
என்ன அப்பனா வல்லதுக்குன்னு பிள்ளையா பெப்பீங்களாண்ணே?
வருடந்தோறும்
வருடந்தோறும் வெறும் பிள்ளையா பெப்பீங்களா?
வருடந்தோறும் தீபாவளி பொங்கல் வரும்போது பிள்ளை வராதா? அதில் மூத்த வாரிசு மாயந்தேன் அவன். இன்னும் மிதிமாண்டு போய்துறேன். எதுக்கு எங்கிட்டுன்னு போகிற முண்டை ஒன்றுக்கு இருக்கணும் இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில்
அடுத்த பிள்ளைக்கு அடுத்த பிள்ளைக்கு தயார் பண்ற ஆள் இருக்கிய.
இல்லைடா, தமிழ்நாட்டில் நிறையா மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கல, ஆண்களுக்கு பொண்ணே கிடைக்கலப்பா.
ஏ என்னண்ணே சொல்? ஆமாண்ணே.
நான் மட்டும் என்ன விதி விலக்கா? எனக்கு பொண்ணு கிடைக்கல.
என்னண்ணே சொல்ற? பரம்பரை பரம்பரையா வல்லுவதுக்குன்னு பெத்த உன் குடும்பத்துல உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்காங்களே, எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்குடா.
நீ ஏன் ஃபீல் பண்ணுற? உங்கள் ஊரில் எதுவும் சேங்கநட்டில் கிடக்கா? ஓடாத பழைய ரிப்பரான ரேடியாக்கள், பேட்டரிகள், குடங்கள். ரெண்டு வில்ல தாயாக இருந்தாலும் ஏற்றுக்கிறேன், அஞ்சு வில்ல தாயாக இருந்துக்கிறேன், குலக்கசல் இருந்தால் கூட ஏற்றுக்கிறேன்.
ரெண்டு பிள்ளை தான் இருந்தாலும் பரவாயில்லையா?
நாலு வில்ல அஞ்சு வில்ல இருந்தால் பரவாயில்ல, பல்லு எத்து பல்லாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ
ப்ளீஸ் ஊருகா போட்டுக்கிறேன்.
ஆஹா, கண்டிப்பா இருக்கு.
இருக்கா? எனக்கு கணத்தையும் போய் சொல்ல மாட்டேன். இங்கிட்டு வந்து மிச்ச டைலாக்கை பேசிட்டு போ. இங்கிட்டு வாப்பா, பிறை திணி பயமேனே. சேர்ல எந்திரிக்க முடியல. வாடா வாடா வாடா. என்னைய பார்த்தவனே எனக்கு முதல்ல ஒரு ரெடி பண்ணான் பாரு. இவன் தாண்டா டிரைவர், இவனைத்தாண்டா வண்டியில ஓட்ட விடும். எங்க காணா ஆட்டோ எடுத்துட்டா இதுல வர முடியல அவனால. வா.
மச்சான்.
என்ன அண்ணேன்னு முறை வச்சுட்டு மச்சான்னு சொல்லிட்டீங்க மிஸ்டர் கடலாம.
நீங்கள் தானேங்க பொண்ணு வேணும்னு கேட்டீங்க.
சரி, அதுக்காக மச்சான் என்ன வேணா சொல்லு, வெள்ளரி பழம் கூட சொல்லு.
என் என் தங்கச்சி ஒன்று இருக்கு. என் என் தங்கச்சி, ஆமாம், என் கூட பிறந்தது.
ஒன்று தான் இருக்கா? பத்து கிலோவில் இருக்குமா? சரி சரி, ஆடுன்னு நினச்சிட்டேன். உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
அம்புட்டு அழகா இருக்குங்க.
அப்போ நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியதானே?
அது என் தங்கச்சிடா.
சரி சரிங்க, முறகட்டவைய சரிங்க. உணர்ச்சி அச்சா, உங்கள் தங்கச்சியை என்னைய கோமியம்
கோமியம் குடிக்கிறியா?
ரோமியா ஐயா, உங்கள் தங்கச்சியை சீக்கிரம் கொண்டு வாங்கய்யா, கருதத்தூர் போங்கய்யா.
ஆனால் என் தங்கச்சிக்கு பவுனுன்னு தான் மச்சான் பேர் வச்சான். ஆனால் என் தங்கச்சிக்கு பவு
அது பவுனா இரும்பான்னு நான் பார்க்குறேன், நீ போ. பவுனா வச்சா மோதிரம் செஞ்ச போ முண்டை. சரி மச்சான், கோச்சுக்கிறாதியா. ஆனால் இவனே ரெண்டு சிப்பாரிசி திம்பான் போலையாடா. இவன் வீட்டில் கல்யாணம் பண்ணும்போது மொத நம்ம தகடு வச்சுக்கிறணும், இவன் வீட்டு நாடியே வரக்கூடாது. ஆவாரங்குளம் பொம்பளைகளுக்கு பூரா அப்படியே முகம் வாடுமே. நம்ம அழகா பிறக்கலையே இவ்வளோ அழகு வட்ட உள்ளே mkr கட்டுறான்ட்டு பார்த்தியா, பூரா பூரா வயிறு எரியும். என் பொண்டாட்டி வருங்கால என் மனைவி ஆவாரங்குளம் மண்ணில் காலெடுத்து வச்ச நேரம் காலையில் மழையாக பெய்யணும், குதிரை பூரா கரையணும்.
மச்சான் என் தங்கச்சி பவுனு வந்திருக்குங்க.
ரெண்டு வகையும் இருக்குமா?
பேர் பவுனுங்க.
உங்கள் தங்கச்சி வாயால் என்னை ஒரு தடவை,
இருமா மூடு வருது.
இது அவங்க குடும்ப விளையாட்டு,
நாங்கள் அப்போ கேட்ப இப்படிதான் விளையாடுவோம்.
உங்கள் தங்கச்சியை என்னை வாயால் ஏதாவது சொல்ல சொல்லுங்க மச்சான்,
எப்படி மச்சான் சொல்ல? அயோக்கிய பையன் சொல்ல சொல்லட்டா?
ஏதாவது சொல்லுங்க. வருங்கால மனைவி அவ வஞ்சதே எனக்கு மிச்சம் மச்சான்.
தங்கச்சி மச்சானை கூப்பிடுமா.
அதான்
என்ன நீச்ச தண்ணி குடிச்சு பொறையேறின மாதிரி சத்தம் வருது என்ன மச்சான்?
மச்சான்
உங்க தங்கச்சி குரல் என்ன மச்சான் அப்படி இருக்கு?
குரல் தான் அப்படி, உரல் நல்லா இருக்கு.
என்னை பாங்கலத்தில் தலையின்னு பார்த்தா கடல்லையே கொண்டு போய் என்னைய கட்டு மரத்தை கட்டி போட்டீங்களா? ஏன் மச்சான் இந்த குரலை எங்கனையே கேட்டிருக்கேன் மச்சான்.
மச்சான்
அச்சா சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை கிடைக்கல, நம்மளும் உதுத்துத்தேன் போகணும்.
அந்த மனசுதான் என் மச்சான் இங்க நிக்கிறாரு.
திரு திரு திருத்து என்ன திரைய விட்டாய்.
வேகமா கூட்டு போக மச்சான், சூப்பர் சிங்கர் அடைச்சிருவாங்க. பாட்டுக்கு சேர்த்து விடுங்க, நல்ல பாட்டை பாட சொல்லுங்க உங்க தாங்க.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு பார்த்து பார்த்து
பார்த்து பார்த்து கண்களை பூத்திருப்பேன், நீ வருவா என்ன நீ வருவா. மச்சான் தங்கச்சி பணம் கோந்தைய மூட சொல்லுங்க மச்சான்.
மச்சான் தங்கச்சி அடக்க உடக்கமா இருக்கணுமா?
இந்த கோந்தைய மூட சொல்லுங்க, மொங்கு வண்டி செஞ்சு விட போறாங்க. வாங்க மச்சான். இது எந்த கரும டேலே, இது யாரு
என் தங்கச்சி பவுனு.
எல்லாத்துக்கும் விதி சுத்தம் இருக்கே, எனக்கு சோழியை முடிச்சு விட்டீங்களாடா. ஏன்டா கண்டங்கருவ பாம்பு மாதிரி இருக்கு, அதை மண்டையும் போகிற. ஏன்டா கல்யாண வீட்டில் மல்லாக்க படுத்தா அருவாமணி நடிச்சு தேங்காய் திடீர்வாங்க. இது பேர் என்னடா?
நிலா காயுது.
காஞ்சின்னா அள்ளிட்டு போய் ரைஸ் மில்ல ஆறா. இங்கே வா பவுனாடா அது பேர். டேய் தகரம்னு வச்சிருக்கலாம்டா, நாசமாக போக கூப்பிட்றான் தாயி.
தங்கச்சி போம்மா.
இங்கே வாதாயி. ஆ இருந்தே இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஆம்பளைகளுக்கு பொம்பளை கிடைக்கல. நான் உன்னை ஏன் புண்ணா ஆண்டி
தொடாதீங்க. என் பேர் ஆண்டி இல்ல, பவுனு.
அவனு தாயி பவுனு தாயி, நான் ஏதோ நகைச்சுவைக்காக பேசிட்டேன், என்னைய கட்டிக்கிற மாட்டேன்னு சொல்லிடாதீங்க தாயே. என்னை கட்டிக்கங்க,
ஐயோ மச்சான் மண்டியெல்லாம் போடாதீங்க, என் தங்கச்சி உங்களுக்கு தான்.
என்னை ஏற்றுக்கங்க. எனக்கு சுடுதண்ணி காய வைக்க கூட ஆள் இல்லை.
நீங்க காலில் கும்பிட்டு விழுந்தாலும் உங்களுக்கு நான் நோ
உங்களுக்கு நான் நோன்னா
நோ ப்ராப்ளம். உங்களுக்கு உங்களுக்கு நான் வாக்கப்பட மாட்டேன்.
ஏன் தாயி என்னைய பிடிக்கலையாடா?
உங்களை எனக்கு பிடிக்கல. நான் அதை சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன்.
ஏன் தெய்வமே?
தங்கச்சி உனக்கு சுத்துற அறிவு இல்லையா?
போடா.
இப்படி ஒரு மாப்பிள்ளை எங்க தேடினாலும் எங்கம்மா கிடைக்கும்?
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இந்த குரங்கு பைய கையில போய் கொடுக்க பார்க்க
மேடம் கம் here. உங்கள் அளவுக்கு நான் ஈடு இல்லைதான், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா உங்களை வீட்டுக்குள்ளேயே உட்காண்டேன்.
தொடாதீங்க.
இவ்வளோ நேரம் அண்ணன் தங்கச்சி பேசினீங்க, நான் பொறுத்துக்கிட்டேன் குத்துக்கல்ல. கடைசி அந்த மைக்கில் நீங்கள் சொன்னீங்க ஒரு வார்த்தை, அது எனக்கு கடப்பாறை ஊத்துன மாதிரி இருந்துச்சு. கிளியை வளர்த்து குரங்கு கையிலன்னு சொன்னீங்களே, இதில் யார் கிளி யார் குரங்கு?
போய் கண்ணாடியை பாரு. இப்படி ஒரு குரங்கு பயிருக்கு இப்படி.
ஏலே சுடுதண்ணியை வச்சு உங்களை எரிச்சு கொண்டு வருவேன், உங்களுக்கு மண்ணெண்ணே தேவையில்லை. டேலை அது கிளியாடா மயிர் மக.
என் தங்கச்சிக்கு என்ன குறைச்சேன்?
அதுக்கு ஏற்கனவே என்னங்க ஒத்த கண்ணு உள்ளு வாங்குது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ பவுன் தாயின்னுங்க.
பவுனு பவுன் தாயா ஜெயா இங்கே ஓடியா உனக்கா சாயல்குடி கச்சக்கருவாடை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ, கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? உங்களுக்காக நான் கருவாடு குழம்பா வச்சு கொடுப்பேனா? நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு என் மேல பாசமா இருக்கீங்களா?
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ இந்த குதிரைக்கு முன்னாடி பொம்மை தூக்கிட்டு போனான்.
குதிரைக்கு முன்னாடி பொம்மை தூக்கிட்டு போகணுமா? எந்த பொம்மைய?
பொம்மை அதுக்கு வச்சிருக்காங்க. நீ தூக்கிட்டு போனால் ஆவரங்குளத்து பொம்பளை ஊரம் சொல்லுவாங்க, எம்கேஆரோடைய பொண்டாட்டி இளைய வடியா.
என்ன சொல்லுவாங்க?
நீ இளைய தாரான், இளைய வடியா நேர்ந்திருக்கா போல, அதே பொம்மை தூக்கிட்டு போனான்னு சொல்லுவா. நீ இளைய வடியா. இதே உங்க அக்கா
ஏன் யாரு நீ முத? யார் மாமா அந்த கேட்டு முண்டை? என்ன சொரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
நாக்க அடக்கி வச்சு பேசு.
ஏம்பல நீங்க பின்னாடி சொறி.
பவுனு குடும்பத்துக்குள்ள வந்தவுடனே சண்டை வேணாம் பவுனு.
என்ன சண்டை வேணா போடா
ஏய் புள்ளடி பின்னாடி வச்சு மிச்சு விடாத.
போடா, ரோமாரே போய் பாரு.
மூஞ்சிய முகரைய பாரு, முகரைய. ஏய் மொத அதை மூடு, பயந்து வருது கருமத்தை.
அதான் அந்த ஆரஞ்சு பழத்தை மூடித்தா.
சே, ஆரஞ்சு பழம் சொல்லி ஆரஞ்சு பழத்தை அசிங்கப்படுத்தாதீங்க.
அவேறு அவதாரி பைய.
அதுவே சூம்பி சுரிச்சு போயிருக்கு. இது என்ன வர வர வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு, ஒண்ணு பூமியை பார்த்துக்கிட்டு இருக்கு.
அதே அது எதை பார்த்தா உனக்கு என்னடி?
ஏண்டி நீ எல்லாம் ஒரு அழகாடி முத.
நீ ஆத்துல ஓட்டுனவளா இல்ல யாரு அழகா?
நீ எல்லாம் ஏன் அழகுக்கு வருவியா? நீ எல்லாம் ஏன் கைய பத்தியா, ஏன் காலை பத்தியா?
அழக பத்தி யாரு பேசுறது?
அதை யார் சொல்றது?
உன் மூஞ்சி போய் கண்ணாடி கண்ணாடி யாரு ஒண்ணு ஒண்ணு அப்படியே அதுல நான் உன்னை அதுல வச்சு கொர கொர கொரன்னு ஓட்டம்
அத ஓ முஞ்சி முத கிளல பாரு. போடி கேட்டு முண்டை. நான் உன்னை இதுல குத்துவேன் பாத்துக்க. நான் உன்னை இதுல குத்துவேன். நான் முடிச்ச அர்த்தம் எப்படியே பாத்துக்க. அப்புறம் உனக்கு புருஷன்
யாரு
என் மானம் போச்சுன்னா எங்க அப்பா குடும்பத்தோட நாங்க செத்துருவோம்.
கிடைக்கலையா? என்ன என்ன மான போகுது, மரியாதை போகுது.
மானம் போகக்கூடாது பவுனு.
போடா,
ஐயோ நம்பிராஜ குடும்பம் நடுத்தரவுல நிக்குதே.
என் குடும்பத்தை கெடுத்துவிட்டு
உன் மானத்தை காத்துல
பெரிய காதுல இது என்னடி இது கர்மத்தை
ஐயோ தங்கச்சி பவுனு.
போடக்கூடாது.
ஆத்தா அந்த ஆட்டு தடத்தை மூடுத்தா.
எந்த காட்டுருக்க வந்து என்னை வாயில வந்து ஏ என் காலால வருவாடி, என் காலால இருக்கு
யார காட்டுச்சிருக்கின்ற? ஐயோ என் புருஷன் மயங்கிட்டாரே. இப்பதான் எனக்கு தெரியுது. அதை பார்த்தா மயங்கினியா நீ?
மயக்கம் என்ன?
ஆத்தா உன் மேல காத்து இந்த மாதிரி காலை நான் எங்கனையும் பார்க்கட வாங்கருவா மாதிரி.
ஐயோ என் தலையில போட்டு இழுத்து.
ஏன் எதுல வரத்தல?
ஏயா நான் தெரியாம தான் கேக்குறேன்.
எதுல ஏன் காலில் வரத்தலா, இல்ல கையில வரத்தலா, இல்ல மண்டையில வரத்தலா?
இருடி வரேன். இங்க வா, இங்க வா முத.
இல்ல
நீ யோ யோ யோ
என்ன
இல்ல, அவன் சொன்ன என்ன தாண்டா என்ன தாண்டா என்ன
இந்தாயா. ஏய் இதுகிட்ட என்ன இருக்குன்னு இது பின்னாடி தெரியும்.
அவன் கடைக்கு
எதையா கடிச்சு தொலைஞ்ச கடிக்கிங்கிறா?
நீ வச்சுக்க,
நீயே நீயே வச்சுக்கடி. நான் எவ்வளவு கல்லானாலும் கடுக்கு,
எதுக்கு என் புருஷனை கடிக்கின?
நான் உனக்கு தான் உனக்கு தான்
கல்லானாலும் கடுக்கு, புல்லானாலும்
உனக்கு தான் நீ வச்சுக்கடி என்னைய.
யாரு வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
இங்க வா, இங்க வா, என்கிட்ட உண்மையை சொல்லு. இங்க வா, இங்க வா.
ஏய், நல்ல நாளும் பெரிய நாளும் ஒப்பு வைக்காத.
ஏய் இங்க வாடி, தட்டுவாடி முண்டை.
என்ன
இங்க இரு, ஏய் இந்தடி, இங்க வா.
நான் பத்தாம் பிறந்த
எந்த பொண்டாட்டி புருஷனை பெத்த
எப்படி கட்டி பிடிக்கிறா பத்தியெல்லாம் இது படுற மாதிரி கர்ம பிடிச்சவ. ஏயா உனக்கு என்னையா குறை வச்சேன்னு அது பின்னாடி தெரியல.
ஆத்தா அந்த வேகத்தடையை கொடுத்து.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, இது எல்லாம் சிகப்பா இருக்கு, அது எல்லாம் கருப்பா இருக்குன்னு அது பின்னாடியே தெரியுற.
ஏ ராதா, ஏ சாமியா, நீ சாயிறது கூட சுகமா இருக்கே சாமி.
லூசு முண்டை, எதுல சாஞ்சு அழுதுகிட்டு இருக்காரு, நீ என்னடி அதுல சாயிர சுகமா இருக்குங்கிற.
தங்கச்சி வாத்தா.
யோ இந்தாயா, அதை போய் எப்படி செஞ்ச?
ஏம்மா நான் என்ன ஜெயவனியா செஞ்சேன்?
எப்படி செஞ்ச?
என் மச்சான் மண்டி போட்டு செஞ்சிருப்பார்.
இது மூச்சி முகரி.
ஏதோ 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 ஒரு மயக்கம் எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு? அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
கருமா அதுக்குள்ள என்ன இருக்கு? கல்லு மாதிரி இருக்கு.
நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
பளபளக்குது, சிலுக்குது,
மலரை போலே மினுமினுங்குது, மனசுக்குள்ளே குரு குருங்குது. பல பலங்குது, சிலு சிலுங்குது, குரு குருங்குது, கிரு கிரு.
பளபளக்குது, சிலு சிலுக்குது, மனசுக்குள்ளே பரபர.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன.
நல்லா இழுத்து புடிச்சு அறுத்து பாரு.
ஏதோ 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 ஒரு மயக்கோ, அது எப்படி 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 வந்தது உனக்கும்?
ஏய் கரும பிடிச்சவளே, குத்தி தொலை.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச வந்தது வெட்கம் வந்தது.
வெக்கம் வந்தது, பெண்மை என்பது என்னவென்பது பேச வந்தது, வெக்கம் வந்தது.
பெண்மை என்பது உண்ணவென்றது பேச இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
நல்லா இழுத்து புடிச்சு அறுத்து பாரு.
அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும்.
வணக்கம் அம்மா.
நல்லா இருமா, மங்களம் உண்டாகட்டும்.
இங்க பாரு தெரியும்.
அடி பாதகத்தை உள்பாவடாம கேரம் போர்டு சாக்கை கட்டிட்டு வந்தது.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா வணக்கம்.
நூறு வருஷத்து நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
பாருங்க.
என்ன ஒரே அல்லப்பறையா இருக்குங்க, ஒரே சத்தமா இருந்தது, என்ன விஷயம்?
கிளுகிழுங்குது, பளபளங்குது.
இந்தா இந்தா இங்கே
அம்மா நம்ம இடத்துக்கு செம்பருத்தி எப்படியா வந்திருக்கு?
என்னடி சொல்ற? உன்னை கொண்டுகிட்டு போவே.
அலப்பறையா இருக்கிறதுனால தான் நம்ம குடும்பத்துக்கு ஒரு கலப்படம் வந்திருக்கு.
யார் அது கலப்படம்?
இந்த இருக்க வர ரெட்டை பூரேன் நாத்தனா.
யார் அவ? அப்பா இது நாத்தனாவ?
உனக்கு நாத்து நாத்தா.
அப்பா காவல போக சொல்லி ஆள் அனுப்புறேன்னு சொன்னாரு. அண்ணே தோழிகள் வருவாங்கன்னு சொன்னாரு. நீங்க நாத்தனான்னு சொல்றீங்க.
இவ இவ இளைய வடியா, அவ மூத்திரத்துல வடியா, மூத்த வடியான்னு இவ வேற.
என்ன மூத்திர தேவடியாளா?
நாத்துனா நீங்க நீங்க
ஏ யாரு நாத்தனா? நாத்தனாக்கு தான் சொல்றவெல்லாம் என்ன வச்சுக்க கூடாது, புரியுதா?
நீங்க நீங்க
தோழினா தோழி நினைக்கணும். என்ன நாத்தனா? எப்படி நாத்தனா? யார் யாருக்கு நாத்தனா? நீங்க எப்படி எனக்கு நாத்தனா?
நீங்க தான் எனக்கு நாத்தனா.
எப்படி நாத்தனா?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஐயோ
என்னத்தை ஏத்துனீங்க?
ஏ என்னென்ன பண்ண?
நேற்று கலட முறை ஏற்றுனே அதில் பருப்பு விழுந்துருச்சு.
யாருக்கு?
என்ன ஆனா என்னென்ன நடக்குதுங்க? நான் எப்படி நான் நாத்தனா?
நான்
ஏன்னா உன் புத்தி இப்படி போச்சு?
இந்த நாத்தனாவுக்கு நீ தான் சீனி தண்ணி வைக்கணும்.
எதுல
எங்க பிறந்தா தானே?
குழந்தை பிறந்தா உனக்கு மறுமையும் பிறக்க போகுது. மாசமாக இருக்கும்,
ஐயோ என்ன இப்படி கையை பிடிச்சி
ஆமா
மாசமாக இருக்கும்போது விரலத்தான் பிடிக்கும்.
என் பவுனு மாசமா இருக்கா?
இங்க பாரு. ஏ கைய கைய கொண்டு எங்க வைக்குது பாருன்னு.
தங்கச்சி.
அண்ணே டே அண்ணா அண்ணா இங்க பாரு கையை எப்படி பிடிச்சிருக்குன்னு.
இந்த வேஷம் போட்டுக்கிட்டு செய்யாதுங்க.
மச்சான் நான் மாமாவாக போறேனா?
இப்பயே ஆயிட்டேடா, கொட்டி விட்டு இல்லை
ஐயோ
அடி தங்கச்சி,
என்ன அப்படி கைய
என்ன தங்கச்சி தங்கச்சி
பவுனு
நம்ம என்னதே இருந்தாலும் நம்ம என்னதே
பவுனு முகரம் இதை பாரு.
போதுமே தோடா
இருந்தாலும்
ம்
தின்னுத்தா அப்படின்னு.
எதிரடி கொண்ட கையை வைக்குது பாரு.
ரெண்டு அடுப்பா இருந்தாலும் ஒரு விறகத்தையும் திணிக்கணும். அமர்த்தி அமர்த்தி திணிச்சுக்கிடுவோம்.
சீ கரும பிடிச்சவளே, போம்ட்டு அடுப்பு எனக்கு கூட வேணாம் போகும்போது.
ஆத்தா தங்கச்சி கோதுமை கோதுமை தவிடா சாப்பிடுமா, மாசமா இருக்க.
சி வாய மூடு.
அது என்ன மாடாது செனையா இருக்க மாடை திங்கிற.
ஐயோ அண்ணா என்னென்ன பிரச்சனை இப்ப?
ஏம்மா ஏம்மா இந்த மாடு செனையா இருக்கான்.
எந்த மாடு? அண்ணா அண்ணா நீ மாடுலாம் வாங்கி வச்சிருக்கியா?
ஆ அது சொன்னது பத்து
அண்ணா அந்த கண்ணு போட்டுன்னு சீம்பால் நல்லா இருக்கும்னே.
சொந்த பாலே அடைக்கல, நீ சீம்பாலுக்கு
ஐயோ
என்னத்தா பம்பரை கட்டி அடிச்சு விட்டிய?
கன்றாவியா என்னடி வச்சு தொலைஞ்சிருக்க உள்ள?
கன்றாவிந்தே சொல்ல வந்தே அடிச்சு விட்டேன்.
ஒரு நாளைக்கு அது ஆணி புதக்குன்னு குத்த போகுது.
போட்டேன்னு வச்சுக்க.
நான் டிஞ்சர் வைக்க போறேன்.
முகரைய பாரு முகரே.
ஆளோலாம் வாத்தா போவோம்.
ஆலோலோ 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 ஆலோலமே
ஆலோலம் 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 ஆலோலமே
ஆலோலோ.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஐயோ அண்ணே, இந்த கன்றாவியை எதை பார்த்து நீ ஆசைப்பட்ட? இந்த காலழக பாத்தியா, கையழக பாத்தியா, மண்டை அழக பாத்தியா, கொண்டை அழக பாத்தியா? இங்க பாரு, எல்லாம் திறந்து கிடக்கு கன்றாவியே.
எல்லா அலையும் பார்க்காம என் நேரத்தை பார்க்காம விட்டேன்.
அது காலை பாருனே, உனக்கு எப்படி இந்த புள்ளைய பார்த்து ஆசை வந்துச்சு?
ஆத்தா இவளை கட்டிட்டு போனா
நீ இருக்கிற அழகுக்கு இந்த புள்ள உனக்கு தேவையா?
இதை கட்டி வச்சா ரோட்டில் போகிற ஐஸ்கிரீம் விற்கிறவங்க கூட வீட்டுக்குள்ளே வர்றேன்.
இதை நினைச்சு கட்டிக்கலாம்ல. சரி, அதை கட்டுனா
இது வரைக்கும் நான் லோனே கட்டலை.
ஒருத்தனும் வர மாட்டேன்,
லோனு கட்ட கரண்ட் புள்ளையே கட்டலை.
யாரும் வர மாட்டாங்க.
இது வீட்டுக்கு முன்னாடி இது இருந்தா
ஐயோ, இந்த லட்சணத்துல வேற அது மாசமா இருக்குன்னு சொன்னீங்க. அது மாசமா இருந்து குழந்தை பிறந்தா என்ன எப்படி கூப்பிடும்?
அத்தை
ஐயோ செத்த.
இப்படித்தான் வரும் மக. அத்தை அத்தை
ஐயோ
அத்தா, நான் அதை போய் மூடி விட்டு அத்தா.
பிறை திணிப்பமே பார்த்தா போவோம் ஆளுக்கு.
சரி, ஆனா ஒரு பறவை போகல. என்ன காரணம்? எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
ஏன்னா
யாரு கடந்து என்னது போலாமா?
துணை இருக்க.
சோ
வேலிமலை சரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாத்தா, முனிவர் வந்து காந்ததில் இழுத்து மூடிடுவார்.
நீங்க வரும்போது நீங்க பாருங்க, அந்த வேலையை பாக்குறாரு அவரு.
வர்றவங்கள நான் பாத்துக்கிறேன் நாத்தனா.
சரிண்ணே, நீங்க பாருங்க, இவளை மட்டும் அவர்கிட்ட விட்டுறாதீங்க. அவரு தெரிச்சு ஓடி.
யார்?
அண்ணே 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 அண்ணே, எங்க பாருங்க. அட கன்றாவியே,
அடி பாதகத்தை உள்பாவாடை இல்லாம சோத்து பானை துணியை கொண்டு வந்திருக்காங்க.
அட கிறகத்தை என்னென்ன ஆளலாம்.